என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உபத்திரவங்களிலும் போராட்டங்களிலும் வியாதிகளிலும் உழன்று கண்ணீரோடு இருக்கின்றீர்களோ? நான் கிறிஸ்துவின் சாட்சியாய் உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக 2 சிறுநீரகங்களும் செயலிழந்ததினாலே டயாலிசிஸ் செய்து கொண்டு வந்திருந்த என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் சுகத்தை தந்தருளி அவருடைய மகிமையான அந்த ஊழியத்தை செய்வதற்கான பலனையும் கிருபையும் தந்திருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கிறிஸ்துவை நம்பி வந்திருக்கின்ற உங்களுடைய வாழ்விலே பொல்லாப்பு நேரிடாது, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. இனி உங்களை நெருக்கிற எந்த முள்ளையும் தேவன் எடுத்து போடுவார். நிச்சயமாகவே உங்கள் வலது கரத்தை பிடித்து கர்த்தர் நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அதி சீக்கிரத்திலே நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஆமென்.